Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது deivathinkural 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஸாதனசதுஷ்டயம், வேத வழியில் ஆச்சாரியால் வகுத்த முறை. பரமகருணையோடு நம்முடைய ஆச்சாரியால் சங்கர பகவத்பாதால் அப்படி அத்வைத லட்சியத்திற்கு சாதனாக்கிரமம் வகுத்து கொடுத்திருக்கிறார். எதுவும் எல்லாமும் அவர் ஸ்ருதியை, வேதத்தை அடிப்படையாக கொண்டுதான் செய்வார். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்கிறோம். அப்படி ஸ்ருதிக்கும் பிரதானமாக ஒரு சிரஸ் இருக்கிறது. உபனிஷத்துக்கள் தான் அப்படிப்பட்ட ஸ்ருதி சிரஸ். ஸ்ருதி சிரஸ் என்று சொன்னால் உபனிஷத் என்று அர்த்தம். அப்பேற்பட்ட உபனிஷத்துக்களில் சொல்லியிருப்பதன் அடிப்படையின் மேலேயே அதை அஸ்திவாரமாக கொண்டே ஆச்சாரியால் பெரிசாக கட்டிடம் கட்டியிருக்கிறார். ஸாதனசதுஷ்டயம் என்பதாக 4 அங்கங்கள் கொண்ட ஒரு சாதனை கிரமத்தை அவர் வகுத்து கொடுத்திருக்கிறார். அவருடைய நூல்களிலெல்லாம் சிகரமாக உள்ள பிரம்ம சூத்திர பாஷ்யத்தில் முதல் சூத்திரத்தின் வியாக்கியானத்திலேயே எதற்கப்புறம் பிரம்மத்தை பற்றிய விசாரணை ஆரம்பிக்கலாம் என்று சொல்கிறோம் என்று சொல்லி நித்யா நித்ய வஸ்து விவேக என்று ஆரம்பித்து இந்த சதுஷ்டயத்தின் 4 அங்கங்களுடைய பெயரையும் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இருந்த மூல நூல்களுக்கு விளக்கமாக பாஷ்யம் என்று அவர் எழுதியவற்றில் சூத்திர பாஷ்யத்திற்கு முதலிடம் என்றால் வேதாந்த விஷயத்தில் அவரே சொந்தமாக எழுதிய பிரகரணங்களில் முதலிடம் பெறுவது விவேக சூடாமணி. அதில் ஸாதனசதுஷ்டயத்தின் எல்லா அங்கங்களுக்கும் நன்றாகவே டெஃபினிஷன், லட்சணம் சொல்லியிருக்கிறார். சாதனான்யத்ர சத்வாரி கதிதாதி மனிஷிபி ஏசு சத்வேவ சன்னிஷ்டா யதபாவே ந சித்தியதி என்று விஷயத்தை ஆரம்பிக்கிறார். சத் வஸ்துவில் நிஷ்டை கூடி நிலைப்பதென்பது இந்த 4 உபாயம் இல்லாமல் நடக்காது என்பதை சன்னிஷ்டா யத் அபாவே ந சித்தியதி என்பதில் தீர்மானமாக சொல்லிவிடுகிறார். இந்த நாளும் கைகூடினால்தான் சத் வஸ்துவில் நிஷ்டை உண்டாகும் என்பதை ஏசு சத்சு ஏவ சன்னிஷ்டா என்று தெரிவிக்கிறார். இந்த ஆத்ம சாதனைக்கு 4 சாதனங்கள் மனிஷிகளால் கூறப்பட்டுள்ளன.
சாதனாதி அத்ர சத்வாரி கதிதானி மனிஷிபி என்று ஆரம்பித்து அவை மேற்கொள்ளப்பட்டால் சித்தி, இல்லாவிட்டால் இல்லை என்று முடித்திருக்கிறார். அது யார் மனிஷி என்றால் சாதாரணமாக இருக்கப்பட்ட நாம் எல்லாரும் மனுஷியர்கள். நம்மிலே உசந்த புத்தி சக்தியுடன் சரி தப்புக்களை நன்றாக தீர்ந்து தீர்மானம் பண்ணி சாஸ்திரஞர்களாகவும் சிஷ்டர்களாகவும் இருக்கும் பெரியவர்களே மனிஷிகள். அவர்கள் வகுத்து கொடுத்ததே ஸாதனசதுஷ்டயம் என்று ஆச்சாரியால் சம்பிரதாய மரியாதையுடன் இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறார். இது விவேக சூடாமணியில் அபரோக்ஷானுபூதி என்று ஒரு பிரகரணம் ஆச்சாரியால் உபகரித்திருக்கிறார். அபரோக்ஷம் என்றால் நேர்முகம். தானே பிரம்மம் என்பதை எவரோ சொல்லி எதிலோ படித்து தெரிந்து கொள்ளாமல் சொந்தத்தில் நேர்முகமாக அனுபவித்து தெரிந்து கொள்வது அபரோக்ஷானுபூதி. அந்த பேர் கொண்ட பிரகரணத்திலும் இந்த சாதனை கிரமம் பற்றி சொல்லி இருக்கிறார். அரிச்சுவடி மாதிரி சின்ன புஸ்தகமாக பாலபோத சங்கிரகம் என்று எழுதியதில் கூட இவ்விஷயம் குறிப்பிட்டிருக்கிறார். எழுதியவர் பெயர் தெரியாமல் சாதன சதுஷ்டய சம்பத்தி என்ற தலைப்பிலேயே ஒரு புஸ்தகம் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் சீரீஸில் இருக்கிறது. சம்பத்தி என்றால் சம்பத்துதான். சாதனை முறை என்பது நமக்கு ஒரு பெரிய சம்பத்து, பெருஞ்செல்வம் என்று அர்த்தம். சதுஷ்டயம் என்றால் 4 விஷயம் சேர்ந்த அமைப்பு. 4 என்றாலும் இந்த சாதன சதுஷ்டயத்தில் மூன்றாவதான சமாதி ஷட்க சம்பத்தி என்ற ஒரு அங்கத்திலேயே 6 அம்சங்கள் இருக்கின்றன. தலை என்ற ஒரு அங்கத்திலேயே கண், காது, மூக்கு, வாய் என்று பல இருக்கிறது போல. சதுஷ்டயம் என்ற நாலங்க அமைப்பிலே ஒரு அங்கமே 6 அம்சங்களை கொண்டதாய் இருப்பதால் நாளோடு இன்னும் 5 சேர்ந்து 9 படிகளை கொண்டதாக இந்த சாதனை கிரமம் இருக்கிறது. அந்த 9 இன்ன இன்ன என்று சொல்லலாம் என்றுதான் உங்களை எல்லாம் இப்போது உட்கார்த்தி வைத்திருப்பது. 9 படிகள் என்று சொன்னேன். படி வரிசை மாதிரி இவற்றை ஒன்றுக்கப்புறம் அடுத்தது, அப்புறம் மூன்றாவது, அதிலிருந்து நாலாவது என்று ஏறி போவது போலத்தான் சொல்லி இருக்கிறது. ஆனாலும் முழுக்க அப்படியே வைத்து கொள்ள முடியவில்லை. கணக்கு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மூன்றையும் சேர்த்து ஆரம்ப கிளாஸில் கொஞ்சம் படித்துவிட்டு அப்புறம் மெயின் என்று ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு டிகிரி வாங்குகிறது.
அப்போதும் ஆக்சிலரியோ ஆன்சிலரியோ ஏதோ ஒரு பேரில் மற்றதையும் துணை சப்ஜெக்டுகளாக படிப்பது என்று இருப்பது போல சாதனை முறையின் எல்லா அங்கங்களையுமே முதலிலிருந்து அடிப்படையாக தெரிந்து கொண்டு அப்புறம் ஒவ்வொன்றுக்கு முக்கியத்துவம் தந்து முன்னேற வேண்டியிருக்கும். விருந்து சமையல் பண்ணினால் 2-3 அடுப்பில் ஒன்றில் சாதம் கொதித்து கொண்டிருக்கிற போதே இன்னொன்றில் கரிகாய் வெந்து கொண்டிருக்கும், இன்னொன்றில் வாணலியில் எண்ணெய் சூடேறி கொண்டிருக்கும், கல்லுரலில் பாட்டுக்கு அரைவை நடந்து கொண்டிருக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜில் கறிக்காயை மட்டும் கவனித்து கொட்டி கலக்கி அவியல் பண்ணுவது, இன்னொன்றில் வடை தட்டி வாணலியில் போடுவது என்று நடக்கும். சாப்பிடும்போதும் அப்படியே தானே கலந்து கலந்தும் தனித்தனியாகவும் இரண்டு தினுசுகளிலும் பண்ணுகிறோம். ஒவ்வொரு வாய் ஒவ்வொன்றை தொட்டுக்கொள்வது, தனியாக பாயசம் ஸ்வீட் சாப்பிடுவது, கறி கூட்டு ஊறுகாய்களையும் நடுநடுவே ருசி பார்த்தபடி சாதத்தோடு கலந்து கொண்டு சாப்பிடும் ரசத்தையும் மோரையும் தனியாக டம்ளரில் வாங்கி சாப்பிடுவது என்று பண்ணுகிறோம். ஆரம்பத்தில் பருப்புஞ்சாதத்தில் சாம்பாரை கலந்து கொண்டு சாப்பிடும்போதே பச்சடியில் தயிரையும் ருசி பார்க்கிறோம். கடைசியில் அந்த தயிரையே சாதத்தில் கலந்து கொண்டு சாப்பிடும்போது சாம்பார் தொட்டுக்கொள்ள வருகிறது. இப்படி சாதனையில் ஒரு சமயத்தில் மெயினாகவும் பக்கவாத்தியமாகவும் இருக்கிற அம்சங்களே அப்புறம் மெயின் பக்கவாத்தியமாகவும் பக்கவாத்தியம் மெயினாகவும் மாறி வருவதுண்டு. ஒரு பிராமணர் சொன்னார், பத்னி அகத்துக்கு இல்லாத நாட்களில் சாதம் மட்டும் வடித்து கொண்டு விடுவாராம். முதலில் பருப்பு பொடி சாதம் தயிர் தொட்டுக்கொண்டு சாப்பிடுவாராம். அப்புறம் தயிர் சாதம் பருப்பு பொடி தொட்டுக்கொண்டு சாப்பிடுவாராம். சாதனையிலும் இந்த மாதிரி வருவதுண்டு. அதன் அங்கங்கள் கலந்து கலந்தும் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொன்று முக்கியமாயும் வரும். ஆனாலும் முதலில் பருப்பு, அப்புறம் ரசம், கடைசியில் மோர் என்று கிரமம் தப்பாத மாதிரி சாதனையிலேயும் ஒன்று இருக்கிறது. முதலில் ஆத்ம வித்யையை நன்றாக முறைப்படி தெரிந்து கொள்ள வேண்டும். முறைப்படி என்றால் குருமுகமாக என்று அர்த்தம். அப்போதுதான் அவருடைய அனுகிரகமும் உள்ளே போய் நம்மை அந்த வழியில் சரியாக போக தூண்டிவிடும். அப்புறம் இரண்டாவதாக உபதேசத்தை நம்முடைய புத்தியில் நன்றாக உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் மூன்றாவதாக கடைசியாக புத்தியில் உறுதியானதை அனுபவமாக ஆக்கிக் கொள்வதற்காக ஆத்ம விசாரம் ஒன்றே தொழில் என்று உட்கார்ந்து விட வேண்டும்.
பிற்பாடு சிரவணம், மனனம், நித்தியாசனம் என்பதாக விவரிக்கப்படவிருக்கும் மூன்றினையே இங்கு ஸ்ரீ சரணர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவை சாதன சதுஷ்டயத்திற்கு பிற்பாடு வருபவை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமக்கொடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவாச்சரணம்.